அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ரகசியம்ன்ற ஒரு கான்செப்டை பற்றிய என்னோட நண்பர் கார்த்திக் தமிழ் எழுதிய கேள் நம்பு பெறு அந்த புத்தகத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம். அதில் அவர் மொத்தம் 18 தலைப்புகளில் அந்த புத்தகத்தை எழுதிக்கிறாரு. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு தலைப்பு, ஏன் இந்த புத்தகம்? அதுதான் அந்த தலைப்பு. உலகத்திலேயே அதிகமாக டிரான்ஸ்லேட் செஞ்சு அதிகமாக விற்கப்பட்டது ரகசியம்ன்ற புக்கு தான். ரகசியம் புத்தகத்தை ஆஸ்திரேலியா பெண் எழுத்தாளர் ரோண்டோ பைரன் அவங்க எழுதி ஜப்பானில் 2007 வெளியிட்டாங்க. சுமார் 20 மில்லியன் மக்களுக்கு மேலே இந்த புத்தகத்தை வாசிச்சிருக்காங்க. இந்த புத்தகத்தில் அப்படி என்ன சிறப்பான விஷயம் இருக்குது? இந்த அளவுக்கு ஒரு புத்தகத்துக்கு அங்கீகாரம் கிடைச்ச காரணம் என்ன? இந்த புத்தகம் படித்தவங்களுக்கு புதுவிதமான கண்ணோட்டம் கிடைச்சிருக்கு. நம்மளால் எதையும் சாதிக்க முடியுன்ற நம்பிக்கை உருவாச்சு. என்னால் எதுவுமே முடியாதுங்கிற தாழ்வு மனப்பானையோட வாழ்ந்து வந்தவங்களுக்கு கூட நிச்சயமாக என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த புத்தகம் கொடுத்துச்சு. வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்தவங்களுக்கு ஈர்ப்பு விதின்னு ஒன்று இருக்குது, அதோட உதவியால் நம்ம வாழ்க்கையை மாற்ற முடியும்னு நம்பிக்கையையும் வழியையும் காட்டுச்சு. ஆனால் இந்த ரகசியம் புத்தகத்தை படித்து அதோட வழிமுறைகளை முயற்சி செஞ்சவங்களும் இல்லை ரகசியம் ஆவணப்படம் பார்த்து அதை முயற்சி செஞ்சவங்களும் சரி, இன்னும் நிறைய பேரால் அந்த ஈர்ப்பு விதியை முழுசாக புரிஞ்சு சரியாக நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்த முடியாமல் தான் இருக்குது. அந்த இடைவெளியையும் புரிதல் குறைவையும் சரி செஞ்சு ஈர்ப்பு விதியை எல்லாரும் துல்லியமாக பயன்படுத்தி ஒவ்வொருத்தரும் அபரிமிதமான வாழ்க்கையை வாழ வழிகாட்டத்தான் இந்த கேள் நம்பு பெறு புத்தகம். ஈர்ப்பு விதினா என்ன? அது எங்க இருந்து எப்படி வந்தது? ஈர்ப்பு விதி உண்மையா பொய்யா? ஈர்ப்பு விதிப்படி நாம கேட்டதெல்லாம் கிடைக்குமா? அதோட வழிமுறைகள் தான் என்ன? இந்த கேள்விகள் பற்றியெல்லாம் ரொம்ப ரொம்ப தெளிவாக நிரூபிக்க எழுதுனது தான் இந்த புத்தகம். ஈர்ப்பு விதியில இருக்கிற பேசிக் ரூல்ஸான கேள், நம்பு, பெறு, சுய பிரகடனம், காட்சிப்படுத்துதல், நன்றியுணர்வு, இந்த மாதிரியான விதிகள் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மையானது, அந்த விதிகளை நாம எப்படி பயன்படுத்துறதுன்னு நாம தெளிவாக புரிஞ்சுக்க போறோம். ரகசியம் புத்தகத்துல கொடுக்கப்பட்டுற 3 கொள்கைகளை இப்ப பார்க்கலாம். உங்கள் விருப்பமே எனக்கு கட்டளை. 2, ஒத்தவை தன்னை ஒத்தவற்றையே கவர்ந்து இழுக்கும். 3, எண்ணங்கள் பொருட்களாக பரிணமிக்கும். அப்படிங்கிற தத்துவங்கள் எந்த அளவுக்கு வலிமையானது, அதை எப்படி எங்க சரியா பயன்படுத்தணும், அதை பத்தி தெளிவா புரிஞ்சுக்க இந்த புக் நிச்சயமா நமக்கு உதவும். ஈர்ப்பு விதியையும் அதோட ரகசியத்தையும் பயன்படுத்தி நம்மளோட பொருளாதாரம், குடும்ப உறவுகள், நண்பர்கள், உறவினர்கள், தொழில், கனவுகள், லட்சியங்கள் என எல்லாத்தையும் எப்படி ஈர்க்கிறது, அதையெல்லாம் ஈர்த்து எப்படி அழகா அற்புதமா அபரிமிதமா நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கிறது அப்படிங்கிறத தெளிவா இந்த கேள் நம்பு பெறு புத்தகத்தின் மூலமா புரிஞ்சிக்க முடியும்.
அதே சமயத்துல இந்த புக்கில் சொல்லியிருக்க எல்லா விஷயமும் ஈர்ப்பு விதியை சரியா பயன்படுத்தணும்னு ஆசிரியர் கார்த்திக் தமிழ் உணர்ந்த விஷயங்களையும் கத்துக்கிட்ட மற்றும் திங்க் பண்ணி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான். அதையும் தாண்டி அவர் அந்த விதிகளை பயன்படுத்தி கிடைச்ச சொந்த அனுபவத்தையும் தான் இந்த புத்தகமா எழுதியிருக்கிறாரு. மனுஷனுக்கு மனுஷன் அனுபவங்கள் மாறும் அப்படின்ற அடிப்படையில இதுல சில பேருக்கு முரண்பாடுகள் கூட தோணலாம். அதையெல்லாம் கடந்து இந்த புத்தகத்தை எல்லாரோட நன்மைக்காகவும் புரிதலுக்காகவும் பயன்படுத்தணும்னு ஆசிரியர் கேட்டுக்கிறாரு. ஆசிரியர் இதுல என்ன மாதிரி ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்த நினைக்கிறாருன்னா, எனக்கு எல்லாம் தெரியும்னு இந்த புத்தகத்தை நான் எழுதலை, அதுக்கு பதிலாக நிறைய பேருக்கு இந்த புத்தகம் பயனுள்ளதா அமையணும்னு நோக்கத்துல எழுதியிருக்கிறேன்னு சொல்றாரு. ஈர்ப்பு விதி பத்தி நாம இன்னும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. அது என்னன்னா, ஈர்ப்பு விதி பத்தி ரோண்டோ பைரன் மட்டும்தான் முதல்ல பேசினாங்களா? இதுக்கு பதில் இல்லைங்கிறது தான் உண்மை. அதுக்கு முன்னமே நிறைய பேர் ஈர்ப்பு விதியை பத்தி பேசியிருக்காங்க. அதுலேயும் ஒருத்தர் பல சாதனையாளர்களை வெற்றியாளர்களை மீட் பண்ணி பேட்டி எடுத்து அதை புத்தகமா இந்த உலகத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. அவர் யாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் காத்துருங்க, அடுத்த பதிவுல அதை நாம பார்க்கலாம்.